காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி இருநூற்று எழுபது. தேச கௌரவத்தை உயர்த்தும் கலை. இந்த லட்சியம் நமக்கு எந்நாளும் மறந்து போகக்கூடாது. இப்போது வெளி தேசங்களில் எல்லாம் நம்முடைய சங்கீதமும் நாட்டியமும் பரவி வருகிறது. அங்கே யூனிவர்சிட்டிகளில் இவற்றை சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். பெரிய பெரிய உலக ஸ்தாபனங்களில் நம்முடைய சங்கீத கச்சேரி வைத்து புகழ் மாலை சூட்டுகிறார்கள். இதிலே நமக்கு ஒரு ஆறுதல் என்ன? என்ன ஆறுதல் என்றால், ஆதியில் நமக்கு லோகத்தில் எதனால் பெரிய கௌரவம் இருந்ததோ அந்த பாரமார்த்திகமான பெருமை இப்போது ரொம்பவும் எடுபட்டு போய் மற்ற தினுசிலும் பெருமை இல்லாமல் எல்லா தேசங்களிடமும் நாம் கப்பரை நீட்டுவதாகவும் அதிலே போட்டு உபகரிப்பவர்களிடமும் நம் ஸ்தானத்துக்கு மீறி உபதேசம் பண்ணி அவர்கள் நம்மை நன்றியில்லாதவர்கள் என்று மட்டமாய் நினைக்கும்படியாகவும் காரியங்கள் நடந்து வருகின்றன. இப்படி இருக்கிற போது நம்முடைய சங்கீத நாட்டியக்காரர்களை அவர்கள் ரொம்பவும் கொண்டாடி இந்தியாவில் உள்ள இந்த கலைகளைப் போல எங்கேயும் இல்லை என்று கற்றுக்கொள்வதற்கு முன்வருவதை பார்க்கும்போது நாம் பிக்ஷா பாத்திரம் நீட்டுபவர்களாக மட்டுமல்லாமல் அவர்களுக்கு போடுபவர்களாக இருக்கிற கௌரவம் இது ஒன்றால் தானே நமக்கு கிடைத்திருக்கிறது என்று ஆறுதல் ஏற்படுகிறது.